டிடென்ஷனில் மாட்டிக்கிட்ட ஒரு நாலு பசங்க தெரியாமல் ஒரு கேம் விளையாட போய் அந்த கேமுக்குள்ளே மாட்டிக்கிறாங்க. அந்த கேமில் ஜெயிச்சு எப்படி அதுக்குள்ளேருந்து வெளியே வருவாங்கன்றது தான் இந்த படத்தோட முழு கதை. Hi hello and welcome to my YouTube channel. நான் உங்கள் Happy Tamila. இன்றைக்கி நம்ம லாஸ்ட்டாக பார்த்த ஜுமான்ஜி மூவியோட செகண்ட் பார்ட் தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீனில் பீச்சில் ஜாக்கிங் போயிருந்த ஒரு பையன் ஜுமான்ஜி போர்டை கண்டுபிடிக்கிறான். அது என்னன்னே தெரியாமல் அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறான். வீட்டுக்கு போய் அதை திறந்து பார்த்துட்டு போர்ட் கேமா, இப்போல்லாம் யாரா போர்ட் கேம் விளையாடுவான்னு சொல்லிட்டு அதை தூக்கி போட்டுட்டு கம்ப்யூட்டரில் கேம் விளையாட போயிடுறான். அன்றைக்கி நைட் நம்ம ஜுமான்ஜி போர்ட்லேருந்து ஏதோ ஒரு மேஜிக்கலான லைட் வெளியே வருது. என்னடா அது சுத்தம்னு சொல்லிட்டு அந்த பையன் எந்திரிச்சு பார்த்தா போர்ட் கேமாக இருந்த ஜுமான்ஜி ஒரு கேம் சிப்பாக மாறிடுச்சு. அது ரொம்பவே அதிசயமாக பார்த்த அந்த பையன் இதில் என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணுறதுக்காக அந்த கேம் சிப் கார்டை இன்சர்ட் பண்ணுறான். அவனோட ரூமில் க்ரீன் கலர் லைட் ஃபிளிக்கர் ஆகிற மாதிரி காட்டி அவனோட வீட்டையும் ஜூம் அவுட் பண்ணி காட்டுறாங்க. அப்படியே பல வருஷம் கழிச்சு நம்ம ஹீரோ ஸ்பென்சர் ஒரு பாக்ஸிங் கேம் விளையாண்டுட்டு இருக்கான். அப்போ அவனோட ஃபோனில் ஃப்ரிட்ஜ்னு ஒரு பையன் நீ ஹோம்ஒர்க்கை முடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பியிருக்கான். முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்புற அந்த டைமில் கேமில் அவுட் ஆயிரும். அட போங்கடான்னு சொல்லிட்டு ஃபோனை பார்த்தா ஃப்ரிட்ஜு திரும்ப இன்னும் இருபது நிமிஷத்தில் அந்த பயங்கரமான வீட்டுக்கிட்ட வந்துருன்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டிருக்கான். உண்மையை சொல்லணும்னா ஸ்பென்சர் இன்னும் அந்த ஹோம்ஒர்க்கை முடிக்கவே இல்லை. மிச்சம் இருந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அதெல்லாம் ஒரு பிரிண்ட் அவுட் போடுறான். ஸ்பென்சருக்கு ஃபேஸ்ல அலர்ஜிஸ்லாம் இருக்கும். அதுக்கான க்ரீமை தேய்ச்சிட்டு அவன் ஸ்கூலுக்கு கிளம்பிடுறான். நம்ம ஃப்ரிட்ஜ் ஒரு ஃபுட்பால் பிளேயர். அவனுக்கும் படிப்புக்கும் ஆகவே ஆகாது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட மார்க்ஸ் எடுத்தாதான் அந்த ஊர்ல ஃபுட்பால் விளையாட முடியும்னு சொல்லிட்டு ஒரு சில ரூல்ஸ் இருக்கும். அதனால தான் ஸ்பென்சர் கிட்ட தன்னோட ஹோம்ஒர்க்கை பண்ணி தர சொல்லி கேட்டிருப்பான். அப்ப பெத்தனின்னு இன்னொரு பொண்ணை காட்டுறாங்க. அவ ஒரு மாடல், ஃபோன் அடி தன்னோட அழக போட்டோ எடுத்து இன்ஸ்டால போட்டு லைக்ஸ்க்காக ஏங்குற ஒரு இன்ஃபுளுன்ஸ். நம்ம ஸ்பென்சர் ஒரு இன்ட்ரோவர்ட், தனிமை விரும்பி சின்ன சின்ன மிருகங்களை பார்த்தா கூட பயப்படக்கூடிய ஒரு ஆள். ஸ்பென்சர் அந்த பயங்கரமான வீட்டுக்கிட்ட வந்துட்டு இருக்கான். ஸ்டார்டிங்ல போர்டை கண்டுபிடிச்சாலும் ஒரு பையன் அவனோட வீடு தான் அது. அது பயங்கரமா பாலடைஞ்சு போய் உடஞ்சு ஒரு பேய் வீடு மாதிரி இருக்கு. நம்ம ஸ்பென்சர் அந்த இடத்துக்கு வந்து பயந்து அந்த வீடையே பார்த்துட்டு இருக்கான். அதே நேரத்துல ஃப்ரிட்ஜும் அந்த இடத்துக்கு வந்துட பக்கத்துல வந்து ஒரு அணில பார்த்து ஸ்பென்சர் பயந்துடுறான். ஃப்ரிட்ஜும் அந்த ஹோம்ஒர்க்கை வாங்கிட்டு அங்க வந்து அவனோட இன்னொரு ஃப்ரெண்டோட கார்ல ஏறி போயிடுறான். திடீர்னு அங்க வந்து அந்த வீட்டோட ஓனரை பார்த்துட்டு ஸ்பென்சர் பயந்து ஓடிடுறான். கட் பண்ணா அடுத்து ஸ்கூல்ல தான் காட்டுறாங்க. எல்லாரும் சின்சியரா கிளாஸ் கவனிச்சிட்டு இருந்தா பெத்தனி மட்டும் அவனோட ஃப்ரெண்டோட வீடியோ கால் பேசிட்டு இருக்கா. அதை பார்த்து டீச்சர் போனை கட் பண்ண சொல்றாங்க. அதுக்கு பெத்தனி நான் என் ஃப்ரெண்டுகிட்ட எப்பயாச்சும் தான் பேசுறேன், இன்னொரு பத்து நிமிஷம் பேசிக்கிறேன்னு சொல்ல காண்டான டீச்சர் பெத்தனிக்கு டிடென்ஷன் கொடுத்துட்றாங்க. கட் பண்ணா அடுத்து பிடி பீரியடு. அங்கேயும் பெத்தனி போனை தான் நோண்டிக்கிட்டு இருக்கா. அப்போ அங்கிருந்து பிடி டீச்சர் நம்ம ஒரு கேம் விளையாட போறோம், அதனால எல்லாரும் ரெண்டு ரெண்டு பேரா டீமை பாய்க்கோங்க. அப்போ அங்க மார்த்தான்னு ஒரு பொண்ணு மட்டும் தனியா நிக்கிறா. மார்த்தா கிட்ட பிடி டீச்சர் வா கேம் விளையாடலான்னு சொல்ல நான் பிரின்ஸ்டன் யூனிவர்சிட்டியில் ஜாயின் பண்றதுக்கு ஜிம் கிளாஸ் எப்படி எனக்கு ஹெல்ப் பண்ண போகுதுன்னு கேட்கறா. ஓவரா பேசின மார்த்தாவுக்கும் பிடி டீச்சர் டிடென்ஷன் கொடுத்துட்றாங்க. ஸ்பென்சரும் அதை பார்த்துட்டு பேன் நின்றுட்டு இருக்கான். அப்போ ஸ்பென்சரை பிரின்சிபல் கூப்பிட்டுருக்காங்க. போய் பார்த்தா உள்ள ஃப்ரிட்ஜ் உட்காந்துருக்கான். ஹோம்ஒர்க் விஷயத்துல கோல்மால் பண்ணது பிரின்சிபலுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸ்பென்சரும் பண்ண தப்போ ஒத்துக்கிறான். ரெண்டு பேருக்கும் டிடென்ஷன் கொடுத்து உட்கார வச்சுறாரு பிரின்சிபல்.